நேரத்துக்கு முன்னாடி ஒரு காணொலி ஒன்று பார்த்தேங்க. அதாவது 17 வருஷமாக சவுதி அரேபியாவில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. அபகாவை சேர்ந்த ஆள், இந்தியா தமிழ்நாட்டில் சேர்ந்த கும்பகோணம் ஆள். இதோட என் பண்ணிக்குவோம். எல்லாம் சேஃப் அண்ட் செக்யூராக இருங்க. சீட் பெல்ட் போடாமல் கார் எடுக்காதீங்க. நான் சும்மா அதை விளாட்டுக்கு சொல்லுங்க. நான் சீட் பெல்ட் போடாமல் காரை எடுக்காதீங்க நான் விளாட்டுக்கு சொல்ல. சீட் பெல்ட்டு ரொம்ப முக்கியம். இல்லை ஒரு ஊருக்கு போகையில் எப்படி போனார்னா இறந்து போய் அந்த பெட்டியில் பேக் பண்ணி தான் அனுப்பிச்சி விட்ருக்காங்க. வா சவுண்டு எப்போ தூங்குற மனுஷன் எப்படிங்க தூங்குறது? இந்த மணியை பாருங்கள், 11:04. அங்கே போயிட்டு கரெக்டாக வர்றது 12. ஓனர் வேறு அடுக்கடுக்காக வேலை சொல்லிட்டு போயிருக்காரு இன்னைக்கு. நம்ம வேற ஃப்ரெண்டு காரில் வந்து இறங்கணுமா, சாப்பாடு ஒன்று இடத்துல வாங்கிட்டு ஃப்ரெண்டு காரில் இறங்கணும். பார்த்தாரு, யார் இது அப்படின்னாரு. என் ஃப்ரெண்டு அப்படின்னாரு. அதுக்கப்புறம் ஓனர் பையன் வந்து வரிசையாக வேலை சொல்லிட்டு போயிருக்காரு. என்ன பண்ணுறது? Welcome to another blog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க ரொம்ப நம்புகிறேன். என்னென்னா நம்ம ஃபாஸ்டிங் வந்து இது ரெண்டாவது நோம்பு. ஃபஸ்ட்டு நோம்பை கம்ப்ளீட் பண்ணியாச்சு, இது ரெண்டாவது நோம்பு. ஃபாஸ்டிங்னால நம்ம கப்ஸா சொல்லுவாங்களா, மணி 3 ஆகுது. ஆனால் கண்ணு கொஞ்சம் ரெட்டிஷாக இருக்குது. கொஞ்சம் படுத்துட்டு கரெக்டாக ஒரு 4:30 போல் எந்திரிச்சோம்னா ப்ரே பண்ணுறதுக்கு போயிடலாம். அதனால் நம்ம கப்ஸா சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு கப்ஸா லெமன் தயிர் இருக்குல்ல, தயிரை ஊற்றி அந்த கப்ஸாவை சாப்பிட்டுட்டு நம்ம அப்படியே இன்றைக்கி உள்ள வீடியோ பிளாகை கண்டினியூ பண்ணுவோம். கண்ணு நல்லா ரெட்டிஷாக இருக்குல்ல, நோ ப்ராப்ளம். ஒரு ஸ்மால் குட்டி தூக்கத்தை போட்டோம்னா சரி வந்துடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லொஹர் தொழுதுட்டு அப்படியே நம்ம ரியாத் கேலரி, சாரி ரியாத் பார்க் வந்திருக்கோம். கேலிஃபோருக்கு சின்ன ஒரு ஜாமான் வாங்கணும். நைட்டு ஃபுல்லாக தூக்கம் வர மாட்டேங்குதுங்க. அந்த கொசு வந்து நம்மளை பிடிச்சி தொந்தரவு பண்ணுது. பிளாங்கெட்டை போட்டு ஃபுல்லாக படுத்து தூங்குனாலும் காதுகிட்ட கரெக்டாக வந்து ஒயிங்க ஒயிங்க ஒயிங்குது. ஏசி அதிகமாக போட்டாலும் கோல்டு வருது காலையில், ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. அப்படியே நம்ம கேலிஃபோரில் ஜாமான் வாங்க வந்திருக்கோம். இந்த ஜாமான் வாங்கையில் கூட நம்ம பார்ப்போம், அந்த லிக்விட் இருக்கான்னு பார்ப்போம். ஆஃபரில் இருந்தால் வாங்கிட்டு போக வேண்டியதான். ஏசியும் ரொம்ப போட்டால் இதாக இருக்குது. நம்ம அப்படியே இன்னைக்கு உள்ள வீடியோவில் பார்ப்போம். அடுத்து பக்காலா போகணும். கேலிஃபோரை முடிச்சுட்டு பக்காலாவுக்கும் போக சொல்லியிருக்கான். சூப்பர் மார்க்கெட்டு கேலிஃபோருங்கிறது பெருசு, இதுவும் ஒரு சூப்பர் மார்க்கெட் சின்னது ஒன்று ஒன்று. அப்படியே நம்ம இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். இது வந்து வேறு இடத்துக்கு போக சொல்லிட்டாங்க. அதாவது நம்ம இங்கே ஜாமான் வாங்க வேணாம், டக்குன்னு இன்னொரு இடத்துக்கு போ. அங்கே அடுத்து ரியாத் கேலரிக்கு நம்ம போகிறோம். அங்கே இது இருக்குது, பாண்டா இருக்குது சம்திங். ஆமாம், பாண்டா இருக்குது. நம்ம அப்படியே அங்கே போவோம். ரோடு டிராஃபிக் இல்லை, நல்லா ஒரு பக்காவாக இருக்குது ரோடெல்லாம். நம்ம கார் எடுத்துக்கிட்டு வெயிலும் கொஞ்சம் வெயில் ஆரம்பிச்சிருச்சுங்க. குளிரே சுத்தமாக இல்லைன்னு சொல்லலாம். குளிர் சுத்தமாகவே இல்லை. ஆனால் அந்த லிக்விடு மறந்துடாமல் நீங்கள் கன்ஃபார்ம் வாங்கிடணுங்க. நான் நைட்டு கொய்யு கொய்யின்னு எல்லார்ட்டையும் சொன்னாங்க, என் ரூமில் இந்த கொசு தொல்லை ரொம்ப இருக்குது, அதை அடிச்சு கொள்ளுங்க, போர்வையை போட்டுட்டு படுங்க, படுத்துங்க, பிளாங்கெட்டை நல்லா காதில் போட்டு படுங்க அப்படின்ட்டுங்க. பிளாங்கெட்டை நல்லா ஃபுல்லாக போத்துனாலும் என்னன்னா காதுக்கிட்ட வந்து ஒய்யு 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 ஒய்யின்னு சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குது. ஆமாம், நீங்கள் கன்ஃபார்ம் அதை வாங்கி மாட்டிடுவோம். ஏன்னா அந்த மிஷின் இருக்குது, லிக்விடு தான் இல்லை, காலி ஆயிடுச்சு. அதை இன்னைக்கு கண்டிப்பாக வாங்கிட்டு நம்ம அடுத்து எப்படி இங்கே அங்கே ரியாத் கேலரி போயிட்டு அங்கே என்ன பண்ணுறேன்னு பார்ப்போம்.
இந்த மால்லையும் அதாவது பாண்டாவிலையும் இல்லை, நம்ம மெரினா மாலு அங்கே ஒரு தனுப் ஒன்று இருக்குது. அந்த தனுப்பில் போய் அடுத்து போய் பார்க்கணும். இன்றைக்கி நம்ம என்ன ஒரே ஒரு இடமா சுற்றிக்கிட்டு இருக்கோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு காணொலி ஒன்று பார்த்தேங்க. அதாவது 17 வருஷமாக சவுதி அரேபியாவில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. அபகாவை சேர்ந்த ஆள், இந்தியா தமிழ்நாட்டில் சேர்ந்த கும்பகோணம் ஆள். 17 வருஷமாக இருந்து கடைசியில் ஒரு ஊருக்கு போகையில் எப்படி போனார்னா இறந்து போய் அந்த பெட்டியில் பேக் பண்ணி தான் அனுப்பிச்சி விட்ருக்காங்க. எதுனாலனா 17 வருஷம் அவர் இங்கே இருந்திருக்காரு. இன்னொரு இடத்துல ஹவுஸ் டிரைவராக இருந்து அது பிடிக்காம இன்னொரு அதுக்கப்புறம் போய் எலக்ட்ரிஷியன் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. வீடு வீடாக எலக்ட்ரிஷியன் வேலை பார்க்க போய் ஒரு ஆள் தெரிஞ்ச நண்பர் கேரளா ஆள்கிட்ட மலையாளிகிட்ட பணம் கொடுத்துருக்காரு. 8000 ரியால் நான் அது மாதிரி உன் ஊருக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன்னு சொல்லி, அதாவது அந்த எலக்ட்ரிஷியன் டிரைவராக 17 வருஷமாக வந்து இருக்கார்ல, அவர் அங்கே பணத்தை கொடுத்து அவரும் எதுவும் ப்ராசஸிங்கே பண்ணுற மாதிரி தெரியலை. அதனால் அவர்னாலே போக முடியல, அந்த பணமும் ரீஃபண்ட் ஆகலை. இப்போ இடையில ஒரு 10 நாளைக்கு முன்னாடி அவருக்கு வந்து மாரடைப்பு, ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்து அபகால உள்ள ஹாஸ்பிட்டலில் பார்த்து 2 நாள் அதுக்கப்புறம் வஃபாத்தை இறந்துட்டாங்க, டெத்து. என்ன சொல்கிறது ஒன்றும் புரியலை. அதே மாதிரி அபகாலேருந்து ஜித்தா ஏர்போர்ட்டுக்கு போயிருக்காங்க. எல்லாம் அவங்க ரெக்வஸ்ட் பண்ணி ஃபேமிலி எல்லாம் ரெக்வஸ்ட், இந்தியா தூதரத்தை ரெக்வஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் எல்லாம் ரெடி பண்ணி அவங்க சொந்தக்காரவங்க எல்லாம் இது சப்போர்ட்டாக இருந்து ரெடி பண்ணிட்டாங்க ஏர்போர்ட்டுக்கு. பெட்டி எடுத்துகிட்டு போயில வைரஸ் சான்றிதழ் கேட்டிருக்காங்க. அதாவது இந்த இப்போ இதில் எதுவும் வைரஸ் இல்லை அப்படின்னு சொல்லி அது சான்றிதழ் கேட்டதுனால உடனே அபகா ஹாஸ்பிட்டலில் பேசி அதை கிளியர் பண்ணி அடுத்து அபுதாபி போகையில் அங்கே ஒரு பிரச்சனை. அங்கே என்னென்னா இவர் 7 வருஷத்துக்கு முன்னாடி இவர் மேலே ஒரு கேஸ் இருந்திருக்கு. அதாவது இறந்து போனார்ல, ஆக்சிடென்ட் நடந்தது கேஸ் இருந்திருக்கு. அதை அதுக்கப்புறம் இங்கேருந்து அபுதாபி ஏர்போர்ட் இங்கேருந்து அங்கே சவுதிக்கு கனெக்ட் பண்ணி இது மாதிரி நடந்திருக்கு எல்லாம் கிளியர் பண்ணி பக்காவாக அமுச்சுட்டாங்க. இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, முடிஞ்சளவு இக்காமாவோட இந்த ஊர் பர்மிட்டோட இருக்க பாருங்க. பர்மிட் மீனிங் இந்த ஊரில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அனுமதி விசாவோட இருக்க பாருங்க. அப்படி முடியலை அப்படின்னா ஊருக்கு போயிருங்க, திருப்பி பணம் கட்டியே வாங்க. என்னோட சஜஷனாக தான். அடுத்து இப்போ வந்து அந்த ரமணா மதத்தில் பொது மன்னிப்பு கொடுப்பாங்க. பொது மன்னிப்பு கொடுப்பாங்கன்னா எப்படின்னா மன்னிச்சு விட்ருவாங்க. இப்போ கூட 97 பேரை பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது அவங்க திருந்தி வாழட்டும் அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய தப்பு பண்ணதெல்லாம் மன்னிச்சு விட்ற மாதிரி இது பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி இப்போ இந்த நேரத்தில் தான் நிறைய பேர் விசா இல்லாத, சவுதி அரேபியாவில் விசா இல்லாமல் இருக்கிறவங்களாம் போய் ஆட்டோமேட்டிக்காக அவங்களே போலீஸ்கிட்ட போய் மாட்டி அதுக்கப்புறம் ஊருக்கு அங்கிட்டு ஒரு வாரம் 10 நாள் அவர் மேலே வைலன்ஸ் எந்த பிரச்சனை இல்லாமல் இருந்தால் ஊருக்கு, இல்லை அந்த வைலன்ஸ் எல்லாம் கிளைம் பண்ணதுக்கப்புறம் தான் ஊருக்கு.
ஓகேவா? அதனால இப்படிலாம் நடக்குது. இப்போ நம்ம அடுத்து அனுப்பில் போவோம். இதுலேருந்து என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு உங்கள் நம்பிக்கையான ஆளு கூட நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருங்க. தேவையில்லாத விஷயத்தில் போய் மாட்டிடாமல், தேவையில்லாத விஷயம்னா சம்மந்தமே இல்லாமல் ஒரு பிரச்சனையில் போய் ஏதோ ஒன்று ஆசைப்பட்டு ஏதோ ஒன்று பண்ண போய் அது நம்ம மேலே ஒரு பெரிய வைலன்ஸ் இருந்துச்சுன்னா அது என்றைக்கா இருந்தாலும் இப்போ பார்த்தீங்களா, 17 வருஷம் ஆச்சு. இத்தனைக்கும் அவர் இக்காமா அந்த இது எதுவும் இல்லாமல் தலைமறைவாக தான் இருந்திருக்காரு. ஆனால் அங்கே ஏர்போர்ட்டில், சவுதி ஏர்போர்ட்டில் விட்டு அங்கே ஃபைனலாக முடிச்சு சென்னைக்கு போகிறதுக்கு அங்கே அபுதாபியில் நிற்கையில் இது பண்ணாங்களா, செக் பண்ணிட்டாங்களா. அதனால் கவனமாக இருங்க. வைலன்ஸ் எங்கே பண்ணாலுமே, நீங்கள் எந்த நாட்டில் பண்ணாலும் வைலன்ஸ் என்றைக்கா இருந்தாலும் அது உங்கள் மேலே ஒரு ரெக்கார்டு இருக்கும். நான் நேற்று வீடியோவில் அதான் சொல்லியிருப்பேன், இந்த வீடியோவில் அதான் சொல்கிறேன். தொண்டையெல்லாம் நல்லா வலிக்குதுங்க. வாங்க நம்ம அப்படியே இப்போ தனு போகலாம். ஏன் இங்கேயுமே அந்த இது இல்லைங்க. இது வந்து ஷார்ட் வீடியோவில் வருங்க கன்ஃபார்ம். அது ஒரு சமோசா மாதிரி உள்ளதுங்க. இது இல்லை, இன்னொன்று கவர் மட்டும் இருந்துச்சு, ஒரே ஒரு கவர். அதை மட்டும் நம்ம ரிட்டர்ன் பண்ணிட்டு அப்படியே நம்ம இப்போ மச்சா ரூம் போவோம். நல்லா ஒரு இது ஃபாஸ்டிங் வச்சாவே அந்த பேசியெல்லாம் இதாகும், என்ன ப்ரீத்திங் ஆகும். ஏன்னா இந்த தடவை தான், போன தடவை வீடியோலாம் போன ரமலாலே இது மாதிரி ப்ரீத்திங் வந்துச்சு. கரெக்டாக நம்ம ஃபாஸ்டிங் வச்சுருக்கோம்ல, அதனால அந்த விடாமல் பேசுகிறோம்ல, நல்லா ப்ரீத்திங் ஆகும். நம்ம மச்சான் காலையிலே ஃபோன் அடிச்சாரு. மச்சான் ஃபோன் அடிச்சு சாப்பாடு இருக்கே அப்படின்றாரு. நான் சொன்னேன் முடிஞ்சா வரையா, இல்லை நீ நைட், நான் நைட் வரேன் பாரு, அப்படி வரலாட்டி நீ வேற ஆள்கிட்ட கொடுத்துறியா அப்படின்ட்டேன். ஏன்னா அவர் நேற்று கொடுத்ததை வச்சா நம்ம ஒரு புரட்டா இருந்துச்சுல்ல, அதை வச்சு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோம். அப்படியே நம்ம இப்போ மச்சான் ரூம் போவோம். போய் அதை எடுத்துக்கிட்டு அப்படியே நான் ரூம் போயிட்டு அங்கே ஒரு கடைக்கு போக சொல்லியிருக்காங்க. அந்த கடையிலையா இருக்கா இல்லையா பார்ப்போம். அதான் நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள ஒரு பெரிய பக்காலா இருக்குது, அந்த பக்காலாவுக்கு போ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே அடுத்து போவோம். இங்கே கண்டிப்பாக கிடைக்கணும், பார்ப்போம். கிடைச்சி நம்ம முதல்ல இப்போ மச்சான் ரூம் போயிட்டு நல்லா சாப்பாடை எடுத்துக்கிட்டு நைட்டு சாப்பிடலாம். நோம்பு திறந்தோன்னு நைட்டு சாப்பிட்லாம்ல. மாஷாலா கொஞ்சம் மூஞ்சி பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி தெரியுதுல, எனக்கு அப்படி தான் தெரியுது. ஃபைனலாக ஜாமான் வாங்கிட்டு, ஜாமான் வாங்கி இருக்கு, பில்லு போடல. இது நம்ம அண்ணன் அமானுல்லா அண்ணன், அமானுல்லா அண்ணன் ஹாய் போலோ, ஹாய் போலோ போலோ அண்ணனே பார்த்தேன், அவரும் ஜாமான் வாங்கிட்டு.
ஹாய். லகலாம்.
ஈஜி வீடியோ. ஐயோ கலர். சில பேர் இவங்கள்ட்ட பர்மிஷன் கேட்டு தாங்க வீடியோ வரணும். நம்ம ஊர் அண்ணனா இருந்தாலும் அவருக்கு விருப்பம் இருந்தாலும் வீடியோக்குள்ளே ஒரு கூட்டிகிட்டு வரணும். விருப்பம் இல்லாதப்ப நம்ம பண்ணக்கூடாது, மம்முன்னு அதை. சரி, நம்ம இப்போ நேராக ரூம் போயிட்டு அடுத்து நம்ம அண்ணன் எல்லாம் சாப்பாடு அடுத்து போவோம். அப்படியே நம்ம இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணோம். ஜாமான் வாங்கியாச்சு, ஒரு தொகை ஜாமான். இதெல்லாம் போய் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கலாம், பெரிய பெரிய மார்க்கெட்டில் ஆஃபர் இருக்கும். நம்ம சொன்னால் இங்கே கேட்குறாங்க. அதான் அமான் அண்ணன் இந்த அண்ணன்ட்டே சொன்னேன், கேட்க மாட்டேங்கிறார் ரொம்ப பேச்சு.
ஃபைனலி நம்ம வீடியோவை எண்ட் பண்ணுற நேரம் வந்துருச்சு. நம்ம நேராக நோம்பு திறந்து நீங்கள் தமிழில் பார்த்துருப்பீங்களா, அந்த அண்ணன் நமக்கு தெரிஞ்சவங்க தான், கேரளா அண்ணன். அந்த அண்ணன் தமிழில் பார்த்தாலு. இப்போ நம்ம நேராக அடுத்து மதர்சாவுக்கு தான் எடுக்க போகிறோம். மணி பார்த்தீங்கன்னா 11:15. ஸ்கூலில் போய் எடுத்துட்டு நம்ம ரிட்டன் வந்து அல்ஜாபர் போகணும். போகையில் நம்ம அல்ஜாபரில் அந்த துணியை வாங்கிட்டு அன்னைக்கு கொடுத்தோம்ல, நேற்று வீடியோவா முந்தா நேற்று வீடியோவில் போட்டிருப்பேன். அதை நம்ம அப்படியே வாங்கிட்டு, ஏன்னா ஒரு நாள் தாங்க நைட்டு கொடுத்தோம்னா, அதாவது நைட்டு கொடுத்தோம்னா அடுத்த நாள் நைட்டு 24 ஹவர்ஸில் க்ளீன் பண்ணி பக்காவாக இருக்கும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டு போட்டிருக்காங்க, அதை அப்படியே பாருங்கள். நைட்டு கிட்டத்தட்ட 4 மணி வரையும் இப்போ வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டம்மு டம்முன்னு சவுண்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தூங்கவே முடியலை. ஒரு கொஞ்ச நேரம் தூங்குனா கூட நல்லா இருக்கும். ஓனர் வேறு அடுக்கடுக்காக வேலை சொல்லிட்டு போயிருக்காரு இன்னைக்கு. நம்ம வேற ஃப்ரெண்டு காரில் வந்து இறங்கணுமா, சாப்பாடு ஒன்று இடத்துல வாங்கிட்டு ஃப்ரெண்டு காரில் இறங்கணும். பார்த்தாரு, யார் இது அப்படின்னாரு, என் ஃப்ரெண்டு அப்படின்னு. அதுக்கப்புறம் ஓனர் பையன் வந்து வரிசையாக வேலை சொல்லிட்டு போயிருக்காரு. என்ன பண்ணுறது? அப்படியே உங்களுக்கு இந்த கேமரா பேக் கேமராவில் பாருங்கள். இது அந்த இடம் ஃபுல்லாக, அந்த இடம் இந்த இடம் எல்லாம் லைட்டு போட்டு இப்போ 2 நாளாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே நல்லா வெறித்தனமாக ஓடிக்கிட்டு இருக்கு. அண்டர் கிரவுண்டு இது கீழே வருது. அது சேவல்னு சொல்லுவாங்க. ஜேசிபி இருக்குல்ல, அது இங்கே சேவல்னு சொல்லுவாங்க. அது ஃபுல்லாக இங்கிட்டு ஃபுல்லாக இந்த இடம் ஃபுல்லாக வேலை நடந்துருக்கு. அது பக்கத்துலலாம் வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இன்னொரு வெள்ளை வீடு கட்டி முடிச்சாச்சு. அதுக்கு அந்த சைடு உள்ள வீடெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. நைட் ஒர்க்கு பார்க்கணும். இந்த வீட்டில் மட்டும் நல்லா வேக வேகமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்போ அநேகமாக இன்னும் ஒரு 3 மாதத்துல இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். இது ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 6 மாதம், ஆமாம் 6 மாதம் இருக்கும். 6 மாதம்னா கண்டினியூஸாக வேலை பார்க்கல. இப்போ தான் கொஞ்சம் நல்லா வேகமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சீக்கிரம் வரணும் போல இங்கே. அதனால உங்களுக்கு இந்த வீடியோவில் நிறையா ஏதாவது இன்ஃபர்மேஷன் சொல்லியிருப்பேன், சில விஷயங்கள் எனக்கு நடக்கிறத சொல்லியிருப்பேன். நம்ம சேனலில் என்ன போடுறோம்னா, நம்ம டிரைவர் அன்றாட லைஃப்பில் என்ன நடக்குது அதை ரோட்டின் வீடியோவாக நம்ம அந்த சேனலில் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் நீங்கள் கீப் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க, ஓகேவா? சவுண்டு எப்போ தூங்குற மனுஷன் எப்படிங்க தூங்குறது? இந்த மணியை பாருங்கள், 11:15. அங்கே போயிட்டு கரெக்டாக வர்றது 12:10 ஆயிரும். வந்து நம்ம வீடியோலாம் எடிட்டிங் பண்ணி ஷார்ட் வீடியோ கூட நாளைக்கு ஒன்று வருது இந்த வீடியோட சேர்த்து. அதை நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. அந்த வீடியோலாம் நல்லாயிருக்கும் அந்த வீடியோ. ஏன்னா என்னால் முடிஞ்சதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லா பண்ணோம். ஆனால் இந்த ஒர்க்கையும் பார்த்துக்கிட்டு இதையும் பண்ணுறது கொஞ்சம் இதாக இருக்குது. நிறைய அப்டேட்லாம் பண்ணணும், நிறையா விஷயங்களை யூடியூப்பை பற்றி கற்றுக்கணும். அதுக்கெலாம் டைம் இல்லை. கருவிழி விழுந்துருச்சா கண்ணில். ஓகே, நம்ம வீடியோவோ இதோட எண்ட் பண்ணிக்குவோம். எல்லாம் சேஃப் அண்ட் செக்யூராக இருங்க. சீட் பெல்ட் போடாமல் கார் எடுக்காதீங்க. நான் சும்மா அதை விளாட்டுக்கு சொல்லுங்க. நான் சீட் பெல்ட்டு போடாமல் காரை எடுக்காதீங்க நான் விளாட்டுக்கு சொல்ல. சீட் பெல்ட்டு ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு உயிர் போகுதுன்னா அது அப்பால் பட்டது. நம்ம கரெக்டாக போய் அது போனோம்னா அது வேறு. சீட் பெல்ட்டு போட்டுக்கோங்க, ரொம்ப சேஃப்டி அது. ஓகேவா? அதனால் நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.